அனுதின பரலோக மன்னா, அக்டோபர் இருபத்தி நான்கு. அவர்கள் இயேசுவை கொண்டு போகிற போது சிரேனே ஊரானாகிய சீமோன் என்கிற ஒருவனை பிடித்து சிலுவையை அவர் பின்னே சுமந்து கொண்டு வரும்படி அதை அவன் மேல் வைத்தார்கள். லூக்கா இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். இயேசுவின் அன்பான சீஷர்களான பேதுரு, யாக்கோபு, யோவான் இயேசுவுக்கு இத்தருணத்திலே உதவியாயிராமல் எங்கு சென்றிருப்பார்கள் என்று எண்ணலாம். சீமோன் இந்த தருணத்தை ஆதாயப்படுத்தியது போல கிறிஸ்துவை பின்பற்றும் அவர் சகோதரர்கள் அனுதினமும் சிலுவையை சுமக்க கடமைப்பட்டுள்ளனர். மற்ற சகோதரனுக்காக பாடுகளை ஏற்று சகிப்பது தேவனுடைய பார்வையில் வெளியேறப்பட்டது. ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்ற வாஞ்சை உள்ளவர்களாக இருந்து இது தேவனால் தங்களுக்கு அருளப்பட்ட சலுகை என்று உணர வேண்டும். ரேப்ரண்ட் மூவாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது.
வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம வந்து அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதிக்கான தினசரி பரலோக மன்னாலிருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதி எடுத்து ஆராய போறோம். இதுக்கு அடிப்படை வந்து லூக்கா இருபத்தி மூணு இருபத்தி ஆறு வசனம். சிரேனே ஊரானாகிய சீமோன் அவர் வந்து இயேசுவோட சிலுவையை சுமக்க ஹெல்ப் பண்ணாரு. ஆனா இந்த மூலம் ஆரம்பத்திலே ஒரு கேள்வியை கேக்குது. ம், பேதுரு, யாக்கோபு, யோவான் இவங்கெல்லாம் முக்கியமான சீடர்கள் தானே, அவங்க எங்க போனாங்க? ஏன் அவங்க வந்து உதவ முன் வரல? இந்த கேள்வியை மையமா வச்சு இந்த மூலம் என்ன சொல்ல வருதுன்னு கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம். பொதுவா நாம நினைச்சா, ஆஹா சீமோனுக்கு என்ன ஒரு பாக்கியம், இயேசுவுக்கே உதவ வாய்ப்பு கிடைச்சதேன்னு பொறாமப்படலாம். ஆனா இந்த மூலம் கொஞ்சம் வேற மாதிரி பாக்குது இல்ல?
கரெக்ட். நீங்க சொல்றது சரிதான். இது வந்து அந்த சம்பவத்தை நேரடியா மட்டும் பார்க்கல, இது ஒரு உருவகமா பாக்குதுன்னு சொல்லலாம். ஒரு ஆலகோரி மாதிரி.
உருவகம், அதாவது
அதாவது அன்னைக்கு சீமோன் எப்படி இயேசுவோட அந்த மரச்சிலுவைய சுமக்க உதவினாரோ, அதே மாதிரி இன்னைக்கு கர்த்தருடைய சகோதரர்கள், அதாவது விசுவாசிகள்னு சொல்லலாம், அவங்க பலர் வந்து நமக்கு தெரியாத அடையாள சிலுவைகளை சுமந்துட்டு இருக்காங்க.
ஓ, அடையாள சிலுவைகளா?
ஆமா, அவங்களுக்கு நாம உதவுறது தான் இன்னைக்கு நமக்கு கிடைச்ச பாக்கியம்னு இந்த விளக்கம் சொல்லுது.
கண்ணுக்கு தெரியாத சிலுவைகள், இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வார்த்தை. அப்போ வெளிப்படையா தெரியிற கஷ்டம் மட்டும் இல்ல, மனசுக்குள்ள இருக்கிற பாரம், விசுவாசத்துல போராட்டம், இந்த மாதிரி விஷயங்களையும் இது குறிக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன் இந்த கண்ணுக்கு தெரியாத விஷயத்தை இவ்ளோ அழுத்தமா சொல்றாங்க?
உம் ம், அதுதான் இந்த விளக்கத்தோட மையப்புள்ளி மாதிரி தெரியுது. பாத்தீங்கன்னா, வெளிய தெரியற தேவைக்கு உதவி செய்யறது ஒரு விதத்துல சுலபம். ஆனா இந்த மூளை என்ன சொல்லுதுன்னா, உண்மையான ஒரு ஆவிக்குரிய பார்வை, ஒரு அக்கறை வந்து மத்தவங்களோட மறைவான பாரங்களை நாம உணர்ந்து அதுக்கு உதவுறதுல தான் இருக்குன்னு சொல்லுது.
சரி சரி.
இது வந்து ஒரு ஆழமான ஒரு புரிதலுக்கும் ஒரு சமூக பிணைப்புக்கும் வழிகாட்டுது.
ஓகே, அப்புறம் இன்னொன்னு சொல்றாங்களே, அப்படி நாம மற்ற விசுவாசிகளுக்கு உதவினா அதை இயேசு தனக்கே செஞ்ச சேவையா எடுத்துக்குவார்னு இது ரொம்ப அழுத்தமா சொல்லுது இல்லையா?
ஆமா ஆமா, அது ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து. நீங்க மத்தேயு இருபத்தஞ்சு நாப்பதுல பாத்தீங்கன்னா இயேசு சொல்வாரு, மிகச் சிறியவனான என் சகோதரன் ஒருத்தனுக்கு நீங்க செஞ்சதெல்லாம் எனக்கே செஞ்சீங்கன்னு. அதோட எதிரொலிதான் இது.
ம்.
விசுவாசிகளுக்கு நாம செய்யற சின்ன உதவி கூட கிறிஸ்துவுக்கு செய்யற பெரிய சேவையா கருதப்படும்னு இது விளக்குது. இது வெறும் மனுஷங்களுக்கு பண்ற உதவிங்கிறத தாண்டி ஒரு ஸ்பிரிச்சுவல் டைமென்ஷனை கொடுக்குது.
அப்போ இது எப்படி பார்க்கலாம்னா, இயேசு சுமந்தது வெறும் அந்த மரச்சிலுவை மட்டும் இல்ல, அவருக்கு அதை விட பெரிய பாரங்கள் இருந்தது. அதுபோல இன்னைக்கு இருக்கிற விசுவாசிகளுக்கும் மத்தவங்களுக்கு தெரியாத பாரங்கள் இருக்கு. சரி, இத நடைமுறை வாழ்க்கையோட எப்படி இந்த மூலம் இணைக்குது?
இது நேரடியா கலாத்தியர் ஆறுக்கு ரெண்டுக்கு போகுது. அங்க என்ன சொல்லியிருக்கு? ஒருவர் பாரத்தை மற்றவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள்.
ஆமா ஆமா, கரெக்ட்.
சீமோன் செஞ்ச அந்த செயல் வந்து இந்த கட்டளையை எப்படி நிறைவேத்துறதுங்கிறதுக்கு ஒரு உதாரணமா இங்க காட்டப்படுது. இது வெறும் கடமைக்கு செய்யறது இல்ல, இது வந்து கிறிஸ்துவின் அன்பின் சட்டத்தையே நாம செயல்படுத்துற ஒரு வழி. மத்தவங்களோட பாரங்களை நாமளே தேடி போய் அதை பகிர்ந்துக்கணுங்கிறது இது சொல்லுது.
சரி, அந்த ரீபிரிண்ட் மூவாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பதுன்னு ஒரு குறிப்பு வருதே, அது பத்தி என்ன சொல்றாங்க? அது என்ன அர்த்தம்?
ஹம் மூலம் அத ரொம்ப விளக்கல. ஆனா பொதுவா ரீபிரிண்ட் மூவாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பதுங்கிறது வந்து இந்த தினசரி பரலோக மன்னா வெளியீடுகளோட தொடர்புடைய ஒரு பழைய கட்டுரை, இல்லனா ஒரு ஆய்வு, இல்ல அவங்களோட ஒரு குறிப்பிட்ட இறையியல் கண்ணோட்டத்தோட வந்த விளக்கமா இருக்கலாம்.
ஓகே, ஆரம்ப கேள்விக்கே வருவோம். முக்கியமான சீடர்கள் ஏன் அங்க இல்லைன்னு மூலம் கேக்குது இல்லையா? அதுக்கு நேரடியா பதில் சொல்லாட்டாலும் எதுக்காக அந்த கேள்வியை கேக்குறாங்க? அதோட நோக்கம் என்னவா இருக்கும்?
அது வந்து நம்மள யோசிக்க வைக்கிற ஒரு யுக்தி தான். பாருங்க, இயேசுவோட அவ்வளவு நெருக்கமா இருந்த சீடர்கள் அந்த முக்கியமான நேரத்துல இல்ல. ஆனா எதிர்பார்க்காத ஒருத்தர் சீமோன் வந்து உதவினாரு. இத சுட்டி காட்டது மூலமா இந்த மூலம் என்ன பண்ணுதுன்னா, நம்மள சுய பரிசோதனை செய்ய தூண்டுது.
ம்.
அதாவது மத்தவங்களுக்கு தேவை இருக்கிற நேரத்துல நாம இருக்கோமா? முக்கியமா அவங்களோட கண்ணுக்கு தெரியாத சுமைகளை நாம கவனிக்கிறோமா? அதுதான் உண்மையான கேள்வி. இது மத்தவங்கள குறை சொல்றதை விட நம்மோட பொறுப்பு என்னன்னு நம்ம யோசிக்க வைக்குது.
ஆ.
இந்த ஆழமான பார்வை என்ன சொல்லுதுன்னா, சீமோனோட செயலை வச்சு நம்மள சுத்தி இருக்கிறவங்க, குறிப்பா நம்ம விசுவாச வட்டாரத்துல இருக்கிறவங்களோட மறைவான சுமைகளை நாம கவனிக்கணும், அவங்களுக்கு உதவணும்னு சொல்லுது.
ஆமா.
அந்த உதவிய கிறிஸ்துவுக்கே செய்யற சேவையா பார்க்கணும்னு சொல்லுது.
சுருக்கமா சொன்னா இது வெறும் பரிதாபம் காட்டுறது மட்டும் இல்ல, நாமளே தேடி போய் கூர்ந்து கவனிச்சு அன்பு காட்டுறதுக்கான ஒரு அழைப்பு. செயல்பாடு முக்கியம்.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. முக்கிய சீடர்கள் எங்க போனாங்கன்னு மூலம் கேட்டுச்சு. ஒருவேளை இன்னைக்கு நமக்கான கேள்வி இதுவா இருக்கலாம். உங்களை சுத்தி இருக்கிற ஒருத்தர் உங்களுக்கு தெரியாம ஒரு பெரிய பாரத்தோட கஷ்டப்படும் போது நீங்க எங்க இருக்கீங்க? ரொம்ப பெரிய தியாகமெல்லாம் வேணாம். உங்க அன்றாட வாழ்க்கையில மத்தவங்களோட பாரத்தை சுமக்கிறதுனா அது எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அது ஒரு கனிவான வார்த்தையா இருக்கலாம், இல்ல ஒரு சின்ன உதவியா இருக்கலாம், இல்ல சும்மா அமைதியா அவங்க கூட இருக்கிறது கூட ஒரு பெரிய உதவியா இருக்கலாம். இத பத்தி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.